யாதும் ஊரே யாவரும் கேளு, அன்பே எங்கள் உலக தத்துவம். நண்பர் உண்டு பகைவர் இல்லை, நன்மை உண்டு தீமை இல்லை. அன்பானவர்களே, இந்த பாடலை எழுதியவர் வரலாற்று ஆசிரியர் யார் என்று பார்த்தீங்கன்னாக்கா கணியன் பூங்குன்றனார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதில் வந்து உல்லாச பறவைகள் கமலஹாசன் சாரும் வந்து அக்னி ரத் ரத்தி அக்னிஹோத்ரி நடித்த படம், சி வி ராஜேந்திரன் அவர்கள் இயற்றிய ஒரு படம் அது. அந்த பாடலில் உள்ள அந்த வரிகள், பூ கணியன் பூங்குன்றனார் இருந்த வரிகள், அந்த பா உல்லாச பறவையில் அந்த பேக்ரவுண்டுக்கு பொருந்துச்சோ பொருந்தலையோ எனக்கு தெரியாது. அதை நான் இப்போ என்னுடைய பூனை, நான் பூனை வளர்க்குறேன்ல, அந்த பேக்ரவுண்டில் போட்டு நான் பார்த்தீங்களா, ரொம்ப அருமையாக இருந்தது. சரி, என்ன சொல்ல வந்தான்னு பார்த்துங்களா, எனக்கு கமல் சார் ரொம்ப பிடிக்கும், செமையாக பிடிக்கும். உலக நாயகன் நடிப்பில் மட்டும்தான் அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், மற்றபடி அவர் பிடிக்காது. ரெண்டாவது, அவர் சுத்தமாக பிடிக்காமல் போனது எப்போ தெரியுங்களா? ஆ இதான் நம்ம அப்பா கிட்ட துட்டு வாங்கிக்கிட்டு டார்ச் லைட்டு டிவியெல்லாம் ஒடிச்சிட்டு போய் சேர்ந்துட்டாருங்க. சுத்தமாக பத்து பைசாவுக்கு கூட அவர் எவ்வளோ நான் நேசிச்சனோ அப்படியே ஒரு செகண்டில் அவரை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டேன். அதெல்லாம் அந்த கமலஹாசன் தான்.